Hello friends, welcome to Spice and Sparkle. Summer வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயுமே பலாப்பழம் வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுவோம். பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை மட்டும் தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்குள்ளே ஒரு செம்ம ரெசிபி ஒழிஞ்சிருக்கு. அது வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம்னு எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். அதுவும் நான்வெஜ் கிரேவிக்கு ஈக்குவலாக இருக்கும். பட் என்ன, சிக்கன் பீசஸ் மட்டும்தான் மிஸ்ஸாக இருக்கும். இதில் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். அது ட்ரை பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் எங்கள் பலாக்கொட்டையை வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும், நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு சில நேரம் இந்த பலாக்கொட்டை வேகவே வேகாது. அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் சீவிக்கோங்க. கொல கொலன்னு வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் நறுக்கி மட்டும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். எனது வேகலை, அதனால் நான் அதை துருவிக்கிறேன். அதுக்கு முதல்ல நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சீரகம் ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் வரமல்லி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு ஒரு வந்து ஒரு நாலஞ்சு சேர்த்திக்கோங்க. ஆனால் நான் லாஸ்ட் டைம் காஜு கட்லி பண்ணப்போ எனக்கு கொஞ்சம் அந்த கேஷ்யூ பவுடர் மீந்திருந்தது, அதை நான் அப்படியே நான் சேர்த்திக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் உப்பு, இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. அதோட பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திப்போம். சேர்த்துட்டு எல்லாமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி பழத்தை மட்டும் அரிஞ்சு போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி, ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி எல்லாமே நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறமா கொஞ்சம் பெருங்காயம், ஏன்னா பலாக்கொட்டை வாயு தொல்லை கொடுக்கும், அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தை சேர்த்திப்போம். சேர்த்திட்டு நம்ம துருவி வச்சுருக்க அந்த பலாக்கொட்டையை அப்படியே இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா பிரட்டி விடுங்க. பிரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் அதில் நல்லா ஊற்றிடலாம். ஊற்றிட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஊற்றிட்டு அது ஒரு டூ செகண்ட்ஸ் வந்து அப்படியே கொதிக்க விடலாம்.
அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ அடியில் கொஞ்சம் எடுத்து எடுத்து விடுங்க. இப்போது இதுக்கு வந்து பால் ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் இதுக்கு சேர்த்திருக்கேன். பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கொதிச்சா போதும். அதிக நேரம் கொதிக்கணுன்றது அவசியம் இல்லை. நான் ஆல்ரெடி நம்ம வந்து இந்த வரமல்லி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம். ஸோ பச்சை வாசம்லாம் போயிருக்கோம். அவ்வளோதான். எந்த அளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் பொடியாக கொத்தமல்லி தலையை நறுக்கி மேலே ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை அப்படியே மேலே போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிருச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எதுக்குனாலும் செம்மையாக இருக்கும். சிவானி வாமா, டின்னர் ரெடி ஆயிடுச்சு.
என்னம்மா டின்னர்?
தோசை வித் பலாக்கொட்டை கிரேவி.
பலாக்கொட்டையில கிரேவியா? நல்லா இருக்குமா அது?
ஏய் நல்லா தாண்டி இருக்கும், சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லு அது எப்படி இருக்குன்னு.
ம், நல்லாதாம்மா இருக்கு பலாக்கொட்டையில கிரேவி. சரி போ, எனக்கு ரெண்டு பொடி தோசை ஊத்திட்டு வா.
ம் அவ்வளோதாங்க, நம்மளோட பொடி தோசையும் பலாக்கொட்டை கிரேவியும் செம்ம மேட்சாக இருந்தது, சூப்பராக இருந்தது. சாதத்துக்கு கூட இது பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதுலேயும் நிறைய சத்து இருக்குது. ஆனால் பெருங்காயம் மட்டும் சேர்க்கறதுக்கு மறந்துடாதீங்க. அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எதுவாக இருந்தாலும் அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. Stay tuned for upcoming videos and thanks for வாட்சிங்.